ட்ரைபல்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க இந்த மஜ்லி.
இறைவனுக்கே தீட்டுப்படக்கூடிய ஒரே திருத்தலம் மிக அதி அற்புதமான இந்த காமக்கியா கோவில்.
அதில் அந்த ஒற்றை கொம்பு காண்டாமிருகம்
ஏற்றுக்கல. நீங்கள் இந்தியன் கண்ட்ரியா, இது நாகாலாந்து கண்ட்ரின்னு கேட்கக்கூடிய ஜனங்கள் இருக்கக்கூடிய இடம் அது. பார்ப்போம், துடிக்க துடிக்க உயிரோட உள்ள தவளை, வண்டு நிறைய என்னெல்லாமோ இருக்குங்க. அதனால் கொஞ்சம் அருவருப்பாகவும் இருக்கும்.
வணக்கம் friends, welcome to my channel.
அதிகம் அறியப்படாத அழகான போகக்கூடிய இடம் அப்படின்னா
நான் பார்த்தவரை நார்த் ஈஸ்ட். வடகிழக்கு மாநிலங்கள்,
செவன் சிஸ்டர்ஸும் சொல்லக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள் ரொம்ப அழகாக இருக்கும்.
செலவு தான், மற்றபடி காஸ்ட் வந்து கம்மியாக தாங்க. லாட்ஜு, சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் நாமினல் ரேட்டில் இருக்குது. இதில் வந்து நம்ம அசாம் வழியாக தான் போகணும், அசாம் வழியாக தான் வரணும். அதனால தான் கோழியின் கழுத்து பகுதிம்பாங்க அசாம். அந்த அந்த ஒரு வழி தான், அந்த வேறு ரூட்டில் நம்ம போக முடியாது. எல்லாமே வேறு கண்ட்ரீஸ். இந்த செவன் சிஸ்டர்ஸில் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து வேறு கண்ட்ரீஸுடைய இந்தியா வந்து ஒரு பர்சன்ட் தான் இந்த அசாம் வழியாக போயிட்டு அசாம் வழியாக வர்ற மாதிரி இருக்கும்.
பார்டர்ஸ்
ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கரை புரண்டு ஓடக்கூடிய பிரம்மபுத்திரா நதி, அப்புறம் அந்த பிரம்மபுத்திரா ந நதியில் நடுவில் இருந்து தீவு, அதே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நம்ம வாட்ரு மாதிரி அந்த வாட்டர் இருக்காது. ஒரு மாதிரி ஹிமாலயஸ்லேருந்து உருகி வரும் பொழுதே அந்த டஸ்ட்டு அந்த மைனூட்டு மணலோட கலந்து ஒரு மாதிரி திக் வாட்டராக இருக்கும் அந்த பிரம்மபுத்திரா வாட்டர்.
திக்கா இருக்கிற மாதிரி. அஸ்ஸாமில் மிக முக்கியமான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இந்த மஜ்லி தீவு. பிரம்மபுத்திரா ஆற்றுக்கு நடுவில் உருவான உலகத்திலேயே மிகப்பெரிய தீவு இது. இதை ஒரு டிஸ்ட்ரிக்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அஸ்ஸாம் கவர்மெண்ட்டு. கேபிட்டல் கவுஹாத்திலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. அப்ராக்சிமேட்டாக எயிட் ஹவர்ஸ் ட்ராவல் ஆகும். ஆனால் இங்கே வந்து ட்ரைபல்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க இந்த மஜ்லி தீவில். ரொம்பவே ஒரு வித்தியாசமான டூரிஸ்டர் எல்லாருமே போகக்கூடிய ஒரு தீவு. நம்ம இது ஃபெரியில் தான் போக வேண்டி இருக்கும். அஸ்ஸாமை பொறுத்தவரை சீசன் தெரிஞ்சு போனோம். அதிகமாக ஃப்ளட் இருக்கும் ஜூன் ஜூலை மாதங்களில். அடுத்து மிக முக்கியமாக அஸ்ஸாமுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளில் மெஜாரிட்டி ஆஃப் the people வரக்கூடிய காமக்யா கோவில். இந்த திருத்தலம் நம்ம என்ட்ராகக்கூடிய கவுஹாத்திலே தான் இருக்குது. இது மிக முக்கியமான சக்தி பீடங்களில் ஒன்று.
இது அம்பாளுடைய யோனி விழுந்த இடமா நம்பப்படுது. இங்கே உள்ள மூலவரே யோனி மாதிரி தான் இருப்பாங்க. வருஷத்தில் மூணு நாள் வந்து அம்பாளுக்கு தீட்டுப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நட அடைச்சிருவாங்க. பண்டிதர்கள் உட்பட யாரும் உள்ளே போக மாட்டாங்க. மூலவரை சிவப்பு துணி கொண்டு மூடிடுவாங்க. மூணு நாளைக்கு பிறகு கோவிலை சுத்தப்படுத்திட்டு அதுக்கு பிறகு தான் பக்தர்கள்லாம் அனுமதிக்கிறாங்க. இது இங்குள்ள நடைமுறை வழக்கம். அப்படி இறைவனுக்கே தீட்டுப்படக்கூடிய ஒரே திருத்தலம் மிக அதி அற்புதமான இந்த காமாக்கியா கோவில். இதில் இலவச தரிசனமும் இருக்குது, ஐநூறுரூவா டிக்கெட்டும் இருக்குது. இங்கே வந்து பலிப்பீடமும் இருக்குது. எருமைகளை அப்புறம் ஆடை அப்படி பலி கொடுக்குற இடமும் கோவிலில் ஒரு பகுதியில் இருக்குது. பிரம்மபுத்திரா ஆற்றின் கரையில் இருக்கக்கூடிய இந்த கோவில் வந்து கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒன்று. இப்போ நம்ம பார்க்குற மாதிரி தான் இருப்பாங்க மூலவர்.
அது போக அங்கே நிறைய கோவில் இருக்குது.
இப்போ நம்ம பார்க்கறது அஸ்ஸாமில் கவுஹாத்தியில் உள்ள திருப்பதி பாலாஜி டெம்பிள். இது ரொம்ப அருமையான ஒரு திருத்தலம். அஸ்ஸாமில் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி கல்ச்சுரல் ப்ரோக்ராம் வந்து நம்ம பார்க்கலாம்.
மிக முக்கியமாக அஸ்ஸாமில் வந்து தேசிய பூங்கா, காசிரங்கா தேசிய பூங்கா.
இந்த நேஷ்னல் பார்க்கிட்ட ஏகப்பட்ட ரெசார்ட்ஸ் இருக்குது. நேஷ்னல் பார்க்குக்குள்ளேயும் இந்த மாதிரி குடில்லாம் இருக்குது. நம்ம எங்கே வேணாலும் ஸ்டே பண்ணிக்கலாம், அந்தளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எல்லா நேஷ்னல் பூங்காலையும் இருக்கிற மாதிரி தான் காலையிலையும் ஈவினிங்கும் ரெண்டு ட்ரிப் கூட்டிகிட்டு போகிறாங்க. அஸ் யூஷுவல் நம்ம யானையிலையும் போய் சுற்றி பார்க்கலாம். பட் இது பெரிய தேசிய பூங்கா அப்படிங்கிறதுனால ஜீப்பில் போகிறதுக்கே நம்மளுக்கு வந்து எல்லாமே ஆஃப் ரோடு, அதனால் கொஞ்சம் முதுகு வலிக்கும். ஸோ யானையில் நம்ம சுற்றி பார்க்குறதுங்கிறது அவ்வளோ ஒன்றும் அட்வைசபிளாக எனக்கு தெரியல. இந்த நேஷ்னல் பூங்கா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.
அதில் அந்த ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் வந்து நம்ம சும்மா சாதாரணமாக கிட்ட நிற்கும், அவ்வளோ பெரிய உருவத்தை நம்ம கிட்ட அது பாக்கில் நின்றுட்டுருக்கோம். ஏகப்பட்ட மான்கள். அந்த காசிரங்கா தேசிய பூங்காக்கு நம்ம சவுத் சைட்லேருந்து தான் ரொம்ப டூரிஸ்ட்டு போலே ஒழிய ஏகப்பட்ட டூரிஸ்ட் எங்களுக்கு ஜீப் கிடைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. அந்த அளவு அது மிக முக்கியமான சுற்றுலாத்தலம் தான்.
நம்ம இங்கே தேசிய பூங்கா சுற்றி பார்த்துட்டு வரும்பொழுதே கேட்குறாங்க, அங்கே ட்ரைபல்ஸுடைய ஷோ இருக்குது, டிக்கெட் வேணுமான்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு அங்கே ஒரு பார்க் மாதிரி இருக்குது. அங்கே ஈவினிங் வந்து இந்த ட்ரைபல்ஸுடைய கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. இது முடியும் போதே நைட்டு ஒம்பது மணி ஆயிடுது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கம்புகள்லாம் கிராஸில் போட்டு அதில் டான்ஸ் ஆடுறது, அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக எங்கேயும் பார்க்க முடியாத டான்ஸ் எல்லாம் நிறைய அவங்க வந்து பண்ணாங்க. ஆனால் நம்ம உட்காந்து பார்க்குறது வந்து ஓப்பன் ஸ்பேஸாக தான் இருக்கும். அடுத்து மிக முக்கியமாக அஸ்ஸாமில் வந்து தேயிலை, அங்கே தேயிலை தோட்டங்கள் நிறைஞ்சு இருக்கும். அந்த தேயிலையும் செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அஸ்ஸாம் போனால் மறக்காமல் வாங்கிட்டு வர வேண்டியது இந்த தேயிலை.
அடுத்து அஸ்ஸாம் பார்டரில் திமாப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு நாகாலாந்துடைய மெயின் சிட்டி. திமாப்பூர் வழியாக நாங்கள் கோஹிமா போனோம். கோஹிமா வந்து ஹில் ஸ்டேஷன், நாகாலாந்துடைய கேபிட்டல்.
நாகாலாந்தில் எயிட்டி பர்சன்ட்க்கு மேலே கிறிஸ்டின்ஸ் தான் இருக்கிறாங்க, சிக்ஸ்டீன் பர்சன்ட் தான் ஹிந்துஸ் இருக்கிறாங்க. இங்கே ஆங்கிலம் தான் ஆட்சி மொழி.
இந்த நாகாலாந்து வழியாக தான் நம்ம மணிப்பூர் போக வர செய்யணும். அதனால் நாங்கள் போகும் பொழுது ஒரு நாளும் வரும்போது ஒரு நாளும் இந்த கோஹிமாவில் ஸ்டே பண்ணணும்.
பட் அங்குள்ள மக்கள் எல்லாம் இப்போ மோஸ்ட்லி ட்ரைபல்ஸ். அவங்க சீக்கிரம் விடிஞ்சு சீக்கிரம் அடைஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு இடம் நாகாலாந்து. அது அந்த he hills மேலே இருக்கனாலயா அப்படின்னு தெரியல, ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸுக்குள்ளேயே நல்லா இருட்டாயிரும்.
பட் நாகாலாந்து வந்து இன்னும் நம்மளை ஏற்றுக்கல. நீங்கள் இந்தியன் கண்ட்ரியா, இது நாகாலாந்து கண்ட்ரின்னு கேட்கக்கூடிய ஜனங்கள் இருக்கக்கூடிய இடம் அது. அங்கே அதிகமாக பழங்குடியினர் வசிக்கிறதுனால மக்கள் பழங்குடியினர் மாதிரிலாம் இல்லை, நல்லா மாடலாக தான் இருக்கிறாங்க. பட் நம்மளை கூட்டிகிட்டு போகிற டிரைவர்ஸும் அங்கே லாட்ஜ் உள்ள ஸ்டாஃப்ஸுமே நம்மளை வந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. ஈவினிங் மேலே நம்மளை வெளியில் அனுப்ப மாட்டாங்க. ரொம்பவே கவனமாக தான் இருக்கிறாங்க. நாங்கள் ஏடிஎம் பணம் எடுக்கிறதுக்காக வெளியில் போனப்போ கூட அவங்க கூட வந்தாங்க. நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸே கொஞ்சம் போகிறதுக்கு வந்து அங்கே உள்ள சட்டத்திட்டங்கள்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம கொஞ்சம் கவனமாக அங்கே உள்ள ஒரு டிரைவருடைய கைடு படி போகிறது தான் சேஃபு. மேகாலயாவும் அஸ்ஸாமும் ஒன்றும் ரொம்பவே ஜாலியான இடங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லாக போயிட்டு வர்றதுக்கு இந்த மேகாலயா அஸ்ஸாம் வந்து நல்ல ஒரு இடம். இங்கே மற்ற நார்த்து ஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி ஹிந்தி வந்து எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது. ஆங்கிலம் எந்த அளவு தெரியுதோ ஹிந்தி அந்த அளவு தான் தெரியும். அதனால் நம்ம ஆங்கிலத்தை வச்சு சமாளிச்சுக்கலாம், ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக தெரியல. ஃபுட்டு மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம உபயோகப்படுத்தாத நிறைய விஷயங்கள் அவங்க வந்து ஃபுட்டில் உபயோகப்படுத்துவாங்க. நாய்க்கறி, தவளைக்கறி அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால் வந்து ஃபுட்டில் வந்து இந்த நார்த் ஈஸ்ட் கண்ட்ரி நம்ம போனோம் அப்படின்னா நல்ல ஒரு பெரிய ஹோட்டலில் நல்லா பார்த்து தான் சாப்பிடணும். இல்லாட்டி நிச்சயமாக நம்மளுக்கு வந்து ஃபுட் அலர்ஜி வரும். அந்த மாதிரி இடங்கள் தான் இது. இந்தியாவுக்குள்ளே இப்படி ஒரு பகுதி இருக்கான்னு நம்ம இந்த மார்க்கெட்டுக்குள்ளே ஆச்சரியமாக பார்ப்போம். துடிக்க துடிக்க உயிரோடு உள்ள தவளை, வண்டு நிறைய என்னெல்லாமோ இருக்கும். நாயை வந்து நிறைய கட்டி போட்டிருப்பாங்க. நம்ம இங்கே ஆடை கட்டி போட்டிருக்க மாதிரி இப்போ நீங்கள் சைடில் பார்க்குறதெல்லாம் நாய். அங்கே வந்து நாய்க்கறி சாதாரணமாக சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் அருவருப்பாகவும் இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. இதை விட என்ன பியூட்டின்னா நாகாலாந்தில் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்று இந்த நாகா மார்க்கெட்டு. ஸோ நார்த் ஈஸ்டில் ரொம்ப நம்மளுக்கு சேஃப்டியாகவும் நல்ல ஃபுட்டு நல்ல ஒரு ரிலாக்ஸாக போக வேண்டிய இடம் அஸ்ஸாம் அண்ட் மேகாலயா மட்டும்தான். நாங்கள் போன மணிப்பூரும் நாகாலாந்தும் ஃபேமிலியாக போகிறதுக்கு அவ்வளோ அட்வைசபிளாக கிடையாது. அஸ்ஸாமுக்கு நம்ம ஃப்ளைட்லேயும் போகலாம், ட்ரெயின்லேயும் போகலாம். வாரத்தில் நாலு நாளைக்கு சென்னையிலேருந்து ட்ரெயின் இருக்குது. அப்ராக்சிமேட்டாக நாற்பத்தி மூணு மணி நேரம் ட்ராவல் ஆகும் நம்ம கவுஹாத்தி போகிறதுக்கு. அப்படி வித்தியாசமான மனிதர்கள், ஒரு ரிலாக்ஸாக ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம், பார்க்காத அதிகம் அறியப்படாத இடம்னா அஸ்ஸாம் அண்ட் மேகாலயா. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.